Hi all, welcome back to our channel. It's me Roshini. இன்னைக்கு ஒரு புது வீடியோட நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னைக்கு சித்திரை வந்து அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கேரளா மலையாளிஸ்க்கு வந்து விஷு ஆசம்சகள். ஓகே, இப்போ வந்து நம்ம கனி வச்சாச்சு, விளக்கு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, கோவிலுக்கு கிளம்ப போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம விளக்கு பத்த வச்சு ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம வீட்டில் உட்காந்துட்டு கோவிலுக்கு கிளம்ப வேண்டியதான். இன்னைக்கு வந்து நம்ம எந்த கோவிலுக்கு போறோம், கோவிலுக்கு போனதுக்கு அப்புறம் என்ன எல்லாமே ஒன்னொன்னா வீடியோல பார்க்கலாம் வாங்க. இன்றைய நாள் இனிய நாளாக அனைவருக்கும் அமையறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். போடணுமா கற்பூரம்? ஓகே, நம்ம வந்து இங்கதான் கோவில். இப்பதான் கும்பாபிஷேகம் எல்லாம் முடிஞ்சிருக்கு. கோவில்ல வந்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. இன்னைக்கு ஸ்ட்ரைட்டா நம்ம ஆஃபீஸ் வந்து கிளம்பிட்டோம். சாமி கும்பிட்டாச்சு. சரி, நம்ம இனி ஆஃபீஸ் கிளம்பலாம் இங்கேருந்து. இப்போ நம்ம ஆஃபீஸ் வந்துட்டோம். அப்படியே கூட்டி விட்டுட்டு விளக்கு பற்ற வைக்கலாம். ஃபர்ஸ்ட் கொஞ்சமா அப்படியே கூட்டி விட்டுலாம். வாசலெல்லாம் கூட்டி விட்டு நீட் பண்ணிக்கலாம். நேத்திக்கு சண்டேனால நம்ம ஓப்பன் பண்ணல, குப்பையா இருக்கு. நான் இங்க ஸ்டாண்டா யூஸ் பண்ணதே செடியோட இதுதான். நம்ம அதுக்கு தண்ணி ஊற்றிடலாம். ஓகே, நம்ம இப்போ தெளிச்சுக்கலாம். ஓகே, நம்ம தெளிச்சாச்சு. இப்போ நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். இந்த பாட்டில மூடிடலாம். இப்போ நம்ம வந்து சாமி கும்பிடலாம். எல்லாமே ரெடி பண்ணி தான் வச்சுட்டு போனது சாமிக்கு. ஸோ நம்ம விளக்கு மட்டும் பற்ற வச்சா போதும். இதுதான் நம்ம ஆஃபீஸ் சாமி. இருக்க முருகரெல்லாம் இருக்கிறாரு. ஸோ விளக்கு பற்ற வைக்கலாம். பூ வாங்கிட்டு வந்திருக்கேன். இது இப்போதான் நம்ம வெங்கடாச்சலபதி வந்து நம்ம இப்போதான் வச்சிருக்கோம் சாமி இன்னைக்கு. ஓகே, இப்போ நம்ம வந்து பூ அலங்காரம் பண்ணிக்கலாம். சாமிக்கு பூ வாங்கிட்டு வந்திருக்கோம்ல, பூ அலங்காரம் பண்ணிக்கலாம். நம்ம கிருஷ்ணனோட பாட்டோட நம்ம இதான் பூவெல்லாம் எடுத்து சாமிக்கு அலங்காரம் பண்ண போறோம். வெள்ளை கலர் ஜவந்தி வாங்கியிருக்கோம். இந்த ஜவந்தி பூ, அப்புறம் வந்து எல்லோ கலர் ஜவந்தி பாருங்க, எல்லோ கலர் வெள்ளை கலர் ஜமந்தி பூவெல்லாம் வாங்கி வச்சிருக்கோம். சரி, நல்லா அலங்காரம் பண்ணிட்டு காமிக்கிறேன்.
ஓகே, நம்ம வந்து சித்திரை ஒண்ணுமா வந்தாச்சு ஆஃபீஸ்க்கு, சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அடுத்து வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அடிப்பொலி vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். See you.